modi விட்டு கொடுத்த இரண்டு லட்சம் கோடி முக்கிய ரகசியத்தை அவுட் பண்ணி அதிரவிட்ட nirmala sitharaman. வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசு சார்பில் பொதுமக்கள் வாங்கும் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் என்று வரி ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டிருந்தது. இந்த வரியானது தற்போது பதினெட்டு சதவீதம், பத்து சதவீதம், ஏழு சதவீதம் என்று குறைக்கப்பட்டு விரைவில் நடைமுறைக்கு வரவுள்ளது. இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்து ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், ஜிஎஸ்டி வரி கொண்டு வருவதற்கு முன்பு சர்சார்ஜ், செஸ், what என பல வரிகள் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டு வந்தது. அந்த வரிகளை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்டது. அதோடு இந்த ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டு இரண்டே ஆண்டுகளில் கொரோனா வந்தது. அதன் பிறகு பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதனால் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து பொருட்களின் விலையை குறைத்தோம். இந்த ஜிஎஸ்டி வரி குறைவானது நூத்தி நாற்பது கோடி மக்கள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை ஒரு புரட்சி என்றுதான் நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், இருபத்தெட்டு சதவீதம் வரி வரம்பிலிருந்து தொண்ணூறு சதவீதம் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதம் குறைத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்தபோது நான்கு லட்சம் பேர் தான் அதன் வரம்பில் இருந்தார்கள். ஆனால் இப்போது இந்த வரம்பில் ஒன்று புள்ளி ஐம்பத்தோரு கோடி பேர் இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி இந்த வரியை கொடூரமான வரி என்கிறார். ஆனால் இந்திய அளவில் வர்த்தகர்கள் யாரும் அப்படி சொல்லவில்லை. மக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு வர அரசாங்கத்துக்கு பணம் தேவைப்படுகிறது. இப்படி பணம் வரவில்லை என்றால் நலத்திட்டங்களை செய்ய முடியாது. அதனால்தான் இந்த ஜிஎஸ்டி வரி கொண்டு வரப்பட்டது. இந்த ஜிஎஸ்டி சீரமைப்பு மூலம் இந்திய மக்களின் கைகளில் இரண்டு லட்சம் கோடி புழக்கத்தில் இருக்க போகிறது. கடந்த காலங்களில் வரி என்கிற பெயரில் மக்களிடமிருந்து அரசாங்கம் பெற்றுக்கொண்ட இரண்டு லட்சம் கோடியானது இப்போது மக்களிடமே இருக்க போகிறது. இப்படி பொருளாதார சுழற்சி மூலம் மக்களின் கையில் பணம் புரள்வது நாட்டுக்கு மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தும். நான்கு வரி அடுக்குகளை இரண்டாக குறைத்திருக்கிறோம். குறிப்பாக மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருட்கள் மீதும் இந்த வரி குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பொருளாதாரம் ஊக்குவிக்கப்பட்டு வளர்ச்சி ஏற்பட போகிறது. இனிமேல் பணம் முடங்கும் என்கிற கவலையே தேவையில்லை. இதன் மூலம் இருபத்தைந்து கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வறுமையிலிருந்து மீட்டு கொண்டு வந்துள்ளோம். ஒவ்வொரு பொருட்களுக்கும் பார்த்து பார்த்து விலை குறைத்திருக்கிறோம். அதனால் இந்த மாதத்திலிருந்து இந்திய மக்கள் மிகப்பெரிய பலனடைய போகிறார்கள். குறிப்பாக இந்த காலங்களில் ஜிஎஸ்டி என்கிற பெயரில் நூத்தி நாற்பது கோடி மக்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட இரண்டு லட்சம் கோடி பணமானது இனிமேல் மக்களிடமே புழக்கத்தில் இருக்க போகிறது. இதனால் இந்திய பொருளாதாரமும் மக்களின் வளர்ச்சியும் பெரிய அளவில் உயரப்போகிறது என்று தெரிவித்திருக்கிறார் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman. அடுத்த செய்தி, ஜெயிக்க போவது யாரு? annamalaiயா நயினாரா? பாஜகவில் நடக்கும் அதிரடி ஆட்டம். தற்போது தமிழக பாஜகவில் தலைவராக இருக்கும் nayinar nagendran Edappadi சொல்வதையே தனது வேத வாக்காக பின்பற்றுகிறார். இதன் காரணமாகவே பிரதமர் modi தமிழகம் வரும்போது அவரை சந்திக்க ஓபிஎஸ் தன்னிடத்தில் அப்பாயின்மெண்ட் கேட்க முயற்சி எடுத்த போது அவரது போன் காலை அட்டன் பண்ணாமல் நிராகரித்து விட்டார் nayinar nagendran. Edappadi பழனிசாமியின் சொல்லை கேட்டுக்கொண்டு அவர் இப்படி செயல்பட்டதால் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார் ஓபிஎஸ்.
அவரை தொடர்ந்து டிடிவி தினகரனும் நயினார் நாகேந்திரனின் செயல்பாட்டை மிக கடுமையாக விமர்சனம் செய்துவிட்டு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினார். என்றாலும் அண்ணாமலையை பொறுத்தவரை ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகிய இருவரிடத்திலும் நல்ல நட்பில் இருந்து வருகிறார். அவர்களிடத்தில் எப்படியாவது பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று முயற்சி எடுத்து வருகிறார். குறிப்பாக டிடிவி தினகரனை பொறுத்தவரை பாஜக கூட்டணியில் யார் யார் இருப்பது என்பதை எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு செய்வார் என்று nayinar nagendran சொன்னதால் அந்த கூட்டணியில் இருந்து தான் வெளியேறியதாக சில தினங்களுக்கு முன்பு தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி, அவரை முதலமைச்சராக ஒருபோதும் அந்த கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன் என்றும் அவர் கூறினார். அதே சமயம் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai கூட்டணி கட்சிகளை அனுசரித்து செல்லக்கூடியவர், அதனால்தான் இப்போது வரை எங்களது நட்பு தொடர்ந்து வருகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதோடு ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகிய இரண்டு பேருக்குமே பாஜக கூட்டணிக்கு வர வேண்டும் என்கிற எண்ணம் இருந்து வருகிறதாம். விஜய் போன்ற நடிகர்களை நம்பி செல்வதை விட பாஜக எவ்வளவோ மேல், அதோடு தேர்தல் நிதியும் பெரிய அளவில் தருவார்கள் என்பது போன்ற காரணங்களால் இவர்கள் அண்ணாமலையை விடாமல் பிடித்து வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் annamalai மூலம் அமித்ஷாவை சந்தித்து எப்படியாவது மீண்டும் தாங்கள் பாஜக கூட்டணியில் இடம் பிடித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார்களாம். அதன் காரணமாகவே விரைவில் இவர்கள் இரண்டு பேரையும் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தும் annamalai அதையடுத்து டெல்லி சென்று அமித்ஷா மூலம் இவர்களை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர திட்டமிட்டு வருகிறார். ஆனால் இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரனோ டிடிவி தினகரன் தான் சொல்வதை கேட்க மாட்டார், அதனால் ஓபிஎஸ் இடத்திலாவது பேச்சுவார்த்தை நடத்தி அவரை தான் பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும், அப்போதுதான் கட்சியில் தனக்கு மரியாதை இருக்கும் என்று கருதுகிறாராம். அந்த வகையில் annamalai, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இரண்டு பேருமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர முயற்சித்து வரும் நிலையில் ஓபிஎஸ்ஐயாவது தான் கொண்டு வந்து மாநில தலைவருடைய மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர்கள் இரண்டு பேரையுமே அண்ணாமலையை கொண்டு வந்து விட்டால் தனது கட்சியில் மரியாதை இல்லாமல் போய்விடும் என்று தொடர்ந்து ஓபிஎஸ் இடத்தில் நயினார் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இவர்கள் இரண்டு பேரையுமே அண்ணாமலையே பாஜக கூட்டணிக்கு கொண்டு வருகிறாரா, இல்லை ஓபிஎஸ்ஐ நயினார் கொண்டு வருகிறாரா, இந்த விவகாரத்தில் ஜெயிக்கப் போவது அண்ணாமலையா நயினார் நாகேந்திரனா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, டாஸ்மாக் கடைகளில் கூடுதலாக பத்து ரூபாய் வாங்குவது ஏன்? நீதிமன்றத்தின் உத்தரவால் புதிய விளக்கம் அளித்த அமைச்சர் முத்துசாமி. தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்களுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் வாங்குவது குடிமகன்கள் மத்தியில் தொடர்ந்து விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. இதுகுறித்து டாஸ்மாக் கடை ஊழியர்களிடத்தில் குடிமகன்கள் வாக்குவாதம் செய்யும் போது இந்த பணத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை, அதிகாரிகள் கேட்கிறார்கள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் கூறி வந்தார்கள். இதுகுறித்து ஏற்கனவே பல வீடியோக்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இந்த விவகாரம் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போனதை அடுத்து டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் குடித்துவிட்டு அந்த காலி பாட்டில்களை அப்படியே போட்டு விடுகிறார்கள்.
இது கீழே விழுந்து உடைந்து காலில் குத்துகிறது. இன்னும் சிலரோ மது போதையில் காலி பாட்டில்கள் வைத்து ஒருவர் மீது ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள். அதனால் இந்த பாட்டில்கள் தவறாக தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதனால் இந்த பத்து ரூபாய் விவகாரம் மற்றும் மதுபான பாட்டில் விவகாரத்தில் ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வருமாறு உத்தரவிட்டார்கள். அதில் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்களில் குடித்துவிட்டு அந்த காலி பாட்டில்களை மீண்டும் அவர்களிடத்தில் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும்போது குவார்டர் பாட்டில்களுக்கு கூடுதல் வாங்கும் பத்து ரூபாய் திருப்பி கொடுக்கப்படும். அந்த வகையில் இந்த பத்து ரூபாயானது ஒரு டெபாசிட் போன்றது. இப்படி செய்வதால் குப்பையில் போடாமல் டாஸ்மாக் கடைகளில் கொடுத்து அந்த பத்து ரூபாயை குடிமகன்கள் வசூலித்துக் கொள்வார்கள் என்று நீதிபதிகள் சொன்னதை அடுத்து தற்போது தாங்கள் அதை பின்பற்றுவதாக அமைச்சர் முத்துசாமி தெரிவித்திருக்கிறார். மேலும் மதுபானங்களை டெட்ரா பேக்குகளில் விற்கும் திட்டமும் நடைமுறைக்கு வரவுள்ளது. அதற்காக பல்வேறு தரப்பினரிடமும் கருத்து கேட்கப்பட்டு வருகிறது என்று கூறியுள்ளார் அமைச்சர் முத்துசாமி.
இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விஜயின் வேண்டுகோளை காற்றில் பறக்கவிட்ட ரசிகர்கள். கடந்த சனிக்கிழமை திருச்சியில் பிரச்சாரம் செய்த நடிகர் விஜய் இன்று நாகைப்பட்டினம், thiruvarur போன்ற பகுதிகளில் பிரச்சாரம் செய்திருக்கிறார். முன்னதாக தனது ரசிகர்களுக்கு அவர் ஒரு கோரிக்கை வைத்திருந்தார். அதில், நான் செல்லும் வாகனத்தை பைக்கிலோ அல்லது வேறு வாகனங்களிலோ யாரும் பின்தொடரக்கூடாது, மரங்களில் ஏறக்கூடாது, குழந்தைகள், முதியவர்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் இந்த பிரச்சாரத்தை காண வருவதை தவிர்க்க வேண்டும் என்று பனிரெண்டு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருந்தார் விஜய். ஆனால் நேற்று இந்த அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு இன்று நாகப்பட்டினம் வந்தபோது அதை அவரது ரசிகர்கள் துளி கூட பின்பற்றவில்லை. அவர் செல்லும் பஸ்ஸின் பின்னால் தொடர்ந்ததோடு அதில் இரண்டு பக்கமும் இளைஞர்கள் ஓடிக்கொண்டே இருந்தார்கள். இன்னொரு பக்கம் செல்ஃபி எடுத்துக்கொண்டு ஆட்டம் பாட்டம் என்று அமர்க்களப்படுத்தியுள்ளார்கள். அதோடு உயரமான கட்டிடங்கள் மேலே நின்று செம ஆட்டம் போட்டுள்ளார்கள். கட்டிடங்கள், வீடுகளின் மேற்கூரைகள் என பாதுகாப்பில்லாத இடங்களில் நின்று விஜயின் ரசிகர்கள் ஆரவாரம் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் ரசிகர்களுக்கு அறிவுரை சொன்னாலும் அதை அவர்கள் காதில் வாங்கிக் கொள்வதாக இல்லை. அதோடு இப்படி விஜய் செல்லும் சாலைகள் வழிநெடுக பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் படையெடுத்த போது அங்கு எந்த ஒரு போலீஸ்காரரும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு விஜயின் தமிழக வெற்றி கழகம் சார்பில் காவல் நிலையத்தில் அனுமதி பெற்றுவிட்டே இந்த பிரச்சாரத்தை நடத்திய போதும் அந்த பகுதிகளில் பாதுகாப்புக்கு போலீசாரே நிறுத்தப்படவில்லை என்ற விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது.